ஹாய், நீங்கள் ப்ரெசண்ட்டாக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டா இல்லை அவங்களுடைய பேரண்ட்டா? ஸோ இப்போ ப டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேஇஇன்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த joint entrance exam எழுதுனா எந்த மாதிரியான கல்லூரிகளை எல்லாம் சேர முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜேடபிள்இ எழுதணுங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு சேரக்கூடிய காலேஜுங்கிறது ஐஐடிஸ்ன்னு சொல்லுவாங்க, Indian Institute of Technology. So J E E advanced exam எழுதுனா ஐஐடியில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ ரெண்டாவது காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ஐடின்னு சொல்லுவாங்க, நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்தியாவோட நம்பர் ஒன் என்ஐடி நம்ம தமிழ்நாட்டில் என்ஐடி திருச்சியில் தான் இருக்குங்க. ஸோ இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஜேடபிள்இ அட்வான்ஸ்டு எக்ஸாம் எழுத தேவையில்லை, ஜேடபிள்இ மெயின் ஸ்கோர் மட்டும். மூணாவது காலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடின்னு சொல்லுவாங்க, Indian Institute of Information Technology. எங்கேயுமே இன்ஜினியரிங் ரிலேட்டடான கோர்சஸும் டெக்னாலஜி ரிலேட்டடான கோர்சஸும் படிக்கலாம், மெயின்ஸ் மட்டும் போதும்.
இதுக்கு.
நாலாவது வகையான காலேஜ் சிஎஃப்டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட். இதுக்கு தமிழ்நாட்டிலையும் காலேஜஸ் இருக்குது, ஆல் ஓவர் இந்தியாவிலையும் காலேஜஸ் இருக்குது. இதுக்கு ஜேடபிள்இ மெயின்ஸ் எக்ஸாம் மட்டும் எழுதுனா போதும். இந்த மாதிரி கண்டினியூஸாக தகவல்கள் வேணுங்கிறவங்க UKV TAMILA அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.